ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா லேட்டஸ்ட்டாக வெளியே வந்த ஒரு சில முக்கியமான அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம தமிழ்நாடு அரசு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பாம் ஆயில் வந்து கொடுக்குறாங்க இப்போது. அதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய பிளேஸில் வந்து கிடைக்க மாட்டேங்குது. இப்போ வந்து பாம் ஆயில் டிமாண்ட் அதிகமாக இருக்குது. ரொம்ப நாளாகவே வந்து விவசாயிகள்லாம் கோரிக்கையை வைத்து வராங்க, ரேஷனில் வந்து தேங்காய் எண்ணெய் கொடுக்க சொல்லி. தமிழ்நாடு அரசும் பரிசீலனை பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ தான் இது விஷயமா முடிவெடுத்திருக்காங்க. என்ன முடிவுனா, ரேஷனில் பாம் ஆயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் கொடுக்க போகிறாங்களாம். குறிப்பாக வந்து கோவை, நீலகிரி, கன்னியாகுமரி, தென்காசி இந்த டிஸ்ட்ரிக்டில் முதல் கட்டமாக செயல்படுத்த போகிறாங்க. இது விஷயமா இப்போ கருத்து கேட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து தேங்காய் எண்ணெயை வழங்க வேணும் ஆதரவு கொடுத்துருக்காங்க. அதனால சீக்கிரமாகவே ரேஷனில் தேங்காய் எண்ணெய் அப்படி இல்லைன்னா கடலெண்ணெயை வழங்க தமிழ்நாடு அரசு வந்து முடிவெடுப்பாங்களாம். அடுத்த மேட்ரு, தமிழ்நாடு முழுக்க இன்னையிலிருந்து வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதனால இன்னையிலிருந்து இந்த வாக்கு சாவடி நிலை அலுவலர்கள்லாம் வீடு வீடாக போயிட்டு கணக்கெடுக்க போகிறாங்க. இது வந்து ஆகஸ்ட் 20, அதாவது இன்னையிலிருந்து அக்டோபர் 28 வரைக்கும் நடைபெற சொல்லியிருக்காங்க. இன்னையிலிருந்து ஃபீல்டு ஆஃபீஸ்லாம் உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் அட்டையை சரி பார்ப்பாங்க. ஏதாச்சும் வந்து கரெக்ஷன் இருக்கா, இல்லை புதுசாக யாராச்சும் வந்து ஓட்டர்ஸ் வந்து ஜாயின் பண்ண போகிறாங்களா, இது மாதிரி பணிகள்லாம் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ பொதுமக்கள் அனைவரும் இதை வந்து பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டிருக்காங்க. அடுத்த விஷயம், நீங்கள் புதுசாக வீடு நீங்கள் கட்ட போகிறீங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஆன்லைன்லேயே இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். நம்ம தமிழ்நாட்டில் சொந்த வீடு கட்டுவோருக்கு இ-சேவை மையம் மூலமாக சுய சான்றிதழ் கட்டிட அனுமதி வழங்க தமிழ்நாடு அரசு வந்து முடிவெடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கான ஃபெசிலிட்டி வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இனி வந்து புதுசாக வீடு கட்டுவோர்னா இ-சேவை மையம் போயிட்டு சுய சான்றிதழ் கட்டிட அனுமதி பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த விஷயம், எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் நைட் வாட்ச்மேன் வந்து நியமிக்க போகிறாங்களாம். இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தரம் உயர்த்தி வராங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ஹைடெக் லேபு, ஸ்டூடெண்ட்ஸுடைய பாதுகாப்பு நலன் கருதி முக்கிய முடிவுலாம் எடுத்திருக்காங்க. இப்போ வந்து இரவு நேர காவலர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களாக நியமிக்க போகிறாங்க. மேலும் தமிழ்நாடு முழுக்க மாவட்ட வாரியாக கணக்கெடுத்து தேவைப்படும் ஸ்கூலில் மட்டும் டீச்சர்ஸை நியமிக்க போகிறாங்க. அது இல்லாமல் கவர்மெண்ட் ஸ்கூலில் கழிப்பறைகள் கட்டித்தரப்படும், மேம்படுத்தப்படும்ட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியிருக்காரு. அடுத்த விஷயம், ரேஷன் கடை அரசு ஊழியர்கள்லாம் அதிரடியாக முடிவெடுத்திருக்காங்க. வேலை நிறுத்தம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 10 அம்ச கோரிக்கையை நிறைவேற்ற சொல்லி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு கோரிக்கையை விடுத்தாங்க. ஆனால் அதை வந்து இன்னும் நிறைவேற்றாமல் இருக்கிறதுனால செப்டம்பர் 5ஆம் தேதி தமிழ்நாடு முழுக்க வேலை நிறுத்தம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு 10 அம்ச கோரிக்கை வந்து வச்சுருக்காங்க. நியாய விலை கடை பணியாளருக்கு வந்து சேலரியில் பார்த்தீங்கன்னா அந்த பிஎஃப்லாம் டிடக்ஷன் பண்ணுவாங்க. அந்த பிஎஃப் அமௌண்ட்டை வருங்கால வைப்பு நிதி ஆஃபீஸில் செலுத்தப்பட வேண்டும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் 10 வருஷமாக பணி முடித்த பணியாளர்களுக்கு தேர்வு நிலை ஊதியம் வந்து கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. 20 வருஷமாக பணி முடித்தவர்களுக்கு சிறப்பு நிலை ஊதியம் வந்து கொடுக்கணும் நிர்ணயம் பண்ணியாகணும்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் எல்லா ரேஷன் கடைகளுக்கும் கழிப்பிட வசதி செய்து தர வேண்டும் போட்டிருக்காங்க. கழிப்பிட வசதியே நிறைய ரேஷன் கடைகள் இல்லாமல் இருக்குது, கண்டிப்பாக அதை செய்து தரணும்னு சொல்லியிருக்காங்க. பழுதடைந்த நியாய விலை கடைகளை வந்து சீரமைக்க வேணும்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பணி பதிவேடு பராமரிக்கணும், பேங்க் மூலமாக ஊதியம், இது மாதிரி பல்வேறு கோரிக்கையை வலியுறுத்தி ரேஷன் கடை ஊழியர்களாக செப்டம்பர் 5 வேலை நிறுத்தம் போராட்டம் நடைபெறும்ன்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த விஷயம், புதிய மசோதா தாக்கல் பண்ணியிருக்காங்க. பேங்க் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து திருத்தம் பண்ணியிருக்காங்க. என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கவங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தான் வந்து நாமினியாக நியமிக்கிறாங்க. இனி வந்து 4 பேர் நியமிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அக்கௌண்ட்டுக்கு 4 பேர் நாமினியாக நியமிக்கலாம் சொல்கிறாங்க. பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கவங்களாம் இப்போ சப்போஸ் இறந்துட்டாங்கன்னா நாமினிக்கு வந்து அந்த அமௌண்ட்டை வந்து கொடுப்பாங்க, எடுக்க முடியும். ஆனால் அந்த நாமினியும் பார்த்தீங்கன்னா இல்லைன்னா அந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா உரிமை கோராத பணப்பட்டியில் போய் சேரும். அதனால் வாரிசுதாரர்கள்லாம் அந்த பேங்க்கில் இருக்க பணத்தை வந்து எடுக்க முடியாத சிக்கல் நிலவிட்டு இருக்கு. இதனாலே கிட்டத்தட்ட பேங்க்கில் ஒரு 78,000 கோடி ரூபாய் வந்து உரிமை கோராத பணப்பட்டியலில் இருக்கான். ஸோ அதனால் ஒரு அக்கௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 பேர் நாமினியாக நியமிக்க போகிறாங்க. அப்படி நியமிக்கிறப்போ ஒருத்தர் தவறிட்டாலும் இன்னொருத்தருக்கு கொடுக்க முடியும், அவரும் தவறிட்டா இன்னொருத்தருக்கு கொடுக்க முடியும். இது மாதிரி வந்து முக்கியமான டிசிஷன் வந்து மத்திய அரசு எடுத்திருக்காங்க. இதுக்கான மசோதா தாக்கல் பண்ணியாச்சு, நிறைவேற்றியாச்சு. இது பேங்க்கில் வந்து நடைமுறைக்கு வந்திருக்கு. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கான் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.